அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வாசுதேவன் பேசுகிறேன். இன்னைக்கு ஒரு சின்ன கிளாரிஃபிகேஷன் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். அதாவது ஒரு வீடு கட்டி வாடகை விடுறது லாபமா நஷ்டமா, இதுதான் இன்னைக்குரிய கிளாரிஃபிகேஷன். இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால தான் நான் இந்த தகவலை வந்து தேர்ந்தெடுத்து இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ பொறுமையாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, சரிங்களா? அதாவது ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு வீடு கட்டி வாடகை விடுறாரு. இதுதான் வீடு. அந்த வீடு கட்டி வாடகை விடுறதுக்கு அவர் நிலத்தை வந்து ஒரு 30 லட்ச ரூபா கொடுத்து வாங்குறாரு. இன்னைக்கு சராசரியா வந்து ஒரு ஸ்கொயர் ஃபீட்டு 2000 ரூபாய்னா தான் ஒரு டவுன்ல மினிமம் ஒரு 2000 ரூபாய். நான் சொல்றது வந்து ஒரு மினிமம் 2000 ரூபாய். ஸோ ஒரு 1200 ஸ்கொயர் ஃபீட் வாங்கணும்னாக்கா அதுக்கு ஒரு 30 லட்ச ரூபா செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இது ஃப்ளாட் வாங்குறதுக்கான செலவு. அந்த ஃப்ளாட்டை வாங்கிட்டு அதுக்கு மேலே அதில் வீடு கட்டி வாடகை விடுறது லாபமா நஷ்டமா, நான் இதை பற்றி பேசல. ஃப்ளாட் வாங்குறத பற்றி நான் இப்போ பேசல. ஃப்ளாட் வாங்கிட்ட பிறகு அதில் வீடு கட்டி வாடகை விடுறது லாபமா நஷ்டமா, அதை பற்றி தான் நான் இப்போ வந்து உங்ககிட்ட பேசலாம்னு நினைக்கிறேன். ஸோ அந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து வீடு கட்டணும் அப்படின்னாக்கா ஒரு 30 லட்ச ரூபா செலவு பண்ணுறாருன்னு வச்சுக்குவோம். ஏன்னா 30 லட்ச ரூபா செலவு பண்ணால் தான் இன்னைக்கு ஒரு 2 போர்ஷன் கிடைக்கும். ஸோ ஒரு போர்ஷனுக்கு 10,000 ரூபா வீதம், அதாவது 10,000 ரூபாய் பர் போர்ஷன் வீதம் 2 போர்ஷன் வந்து அவர் வாடகை வர்றாரு. அப்போ அவருக்கு எவ்வளோ வாடகை வரும்? 20,000 ரூபாய் வரும் ஒரு மாதத்துக்கு. ஸோ 2 வீடு 2 போர்ஷன் கட்டுறாரு. ஒரு ஒரு போர்ஷனும் 10,000 ரூபாய் வாடகை விடுறாரு. இது ஒரு அசம்ஷன் தான். இன்னும் கிராமமாக இருந்தாக்கா 5,000 ரூபாய் கொடுக்கறதுக்கே சாவான், மூகால அழுவாங்க. ஒரு டவுனுனாக்கா ஒரு 10,000, அந்த 10,000னா தான் ஒரு போர்ஷன். ஸோ அந்த 10,000 ரூபாய் ஒரு போர்ஷன் அப்படிங்கிற மேனிக்கு 2 போர்ஷன் அவர் வாடகை விட்டு ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் வாடகை வருது. ஸோ 20,000 பர் மந்த், ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் வாடகை வருது அவருக்கு. ஓகேங்களா? இது ஒரு மாசத்துக்கு இப்போ 20,000 ரூபாய் வாடகை வருது. இது அப்படியே இருக்கட்டும்.
வீடு கட்டினாரு, 2 போர்ஷனை கட்டினாரு, 2 பேரை ஆளை பார்த்து குடி வச்சுட்டாரு. ஒவ்வொருத்தரும் 10,000 ரூபாய் வாடகை தராங்க. ஹாப்பி. இப்போ மாதத்துக்கு 20,000 ரூபாய் வாடகை வருது. ஒரு சைடு இன்கம் வந்துட்டு இருக்குது. நோ டென்ஷன்ஸ், ரொம்ப ஹாப்பி. இப்போது நம்ம மைனூட்டாக அதில் வந்து நம்ம கால்குலேஷன்ஸ் போட வேண்டியது சில இருக்குது. அது என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம். இந்த வீட்டினுடைய ஆயுட்காலம், அந்த லைஃப் எக்ஸ்பெக்டன்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா, ஆயுட்காலம், அது எத்தனை வருஷத்துக்கு ஆயுட்காலம்னு நம்ம பார்க்கணும். ஸோ ஒரு வீடு கட்டினாக்கா சராசரியாக ஒரு 50 வருஷம் அதிகபட்சம் நான் சொல்கிறது. ஸோ 50 வருஷத்துக்கு ஒரு வீடு வந்து பராமரித்து வைக்கணும். அந்த 50 வருஷத்துக்கே நம்ம பராமரிப்பு செலவுலாம் நிறைய பண்ணணும். ஸோ அந்த வீட்டினுடைய லைஃப் டைம் எக்ஸ்பெக்டன்சி ஒரு 50 இயர்ஸ்னு வச்சுக்குவோம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது கட்டின வீடுங்கள்லாம் இன்னைக்கு வந்து என்னது அவுடேட்டட் ஆயின வீடாகிடுச்சு. ஸோ குடியிருக்கிறதுக்கு ஒரு நல்ல வீடாக இல்லாமல் இப்போ பாழடிச்சு போயிருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் ஒரு வீட்டினுடைய ஆயுட்காலம் ஒரு 50 வருஷம் அப்படின்னு நானாக உதாரணமாக சொல்கிறேன். இன்னும் கம்மியாக கூட இருக்கும் சில வருஷம் வீடுங்களுக்கெல்லாம். சரி, 50 வருஷத்துக்கு அந்த வீடு இருக்கு. இப்போ 50 வருஷத்துக்கும் ஒவ்வொரு மாதத்துக்கும் நமக்கு 20,000 வாடகை வரப்போகுது. ஸோ ஒரு 20 வருஷம் கழிச்சு வேணா ஒரு 1000, 2000, 5000 வேணா கூட குறைய வாங்கிக்கலாம். ஆனால் அந்த வேல்யூவை இப்போ நான் கணக்கில் எடுத்துக்கல. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம், இந்த 20,000 ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ வாடகை வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா 2,40,000 ரூபாய் ஒரு வருஷத்துக்கு நமக்கு வாடகை வருது. ஸோ ஹாப்பி அண்ணாச்சி, ஸோ ஹாப்பி. எவ்வளோ வாடகை வருது? 2,40,000 ரூபாய் வாடகை வருது ஒரு வருஷத்துக்கு. இதுவே 50 வருஷத்துக்கு கணக்கு போட்டோம்னா 1,20,00,000 ரூபாய் வாடகை வருது 50 வருஷத்துக்கு. 1 கோடி, 1,20,00,000, 1 கோடி. அப்ப 1,20,00,000. இந்த சூரிய ஒரு படத்துல, வருத்தப்படாத வாலிபர் படத்துல, வாலிபர் சங்கம் படத்துல சொல்லுவாரு, இந்த இத்து போன சோத்துக்கு 1 கோடி நீ பார்த்த. அந்த மாதிரி நமக்கு 50 வருஷத்துக்கும் ஒட்டுமொத்தமா சேர்த்து வர்ற வருமானம் 1,20,00,000 பல்க் அமௌண்ட். ஸோ இந்த 1,20,00,000 இந்த 50 வருஷத்துக்கு நமக்கு மொத்தமா வருமானம் அப்படின்னா அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. அதை அப்படியே நம்ம முழுசா வந்து டைஜஸ்ட் பண்ண முடியாது. இந்த பழம் சாப்பிடும்போது கொட்டையெல்லாம் எடுத்து வெளியே போடுறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா அதில் நம்ம எவ்வளோ செலவு பண்றோமோ அதை நம்ம கழிச்சிடணும். ஸோ இந்த வீட்டுக்கு வந்து அப்பப்போ வந்து இந்த கிராக்கெல்லாம் வருது, இந்த பைப்பு ஒழிஞ்சு போகிறது, தண்ணி வராமல் போகிறது, சுண்ணாம்பு அடிக்கிறது, இந்த ஃப்ளோர்லாம் போடுறது, அப்புறம் டிசைன்ஸ் எல்லாம் மாற்றுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவெல்லாம் வரும். ஸோ அதுக்கெல்லாம் நான் பெரிய அமௌண்ட்டை நான் அலாட் பண்ணல. வருஷத்துக்கு ஒரு 20,000.
வருஷத்துக்கு 20,000 ஒரு நியாயமான செலவு தானே, கண்டிப்பாக அது ஆகும். ஸோ வருஷத்துக்கு ஒரு 20,000 வந்து நான் என்ன பண்ணுறேன்னாக்கா அதுக்காக ஒதுக்குறேன். வருஷத்துக்கு எவ்வளோ ஒதுக்குறேன்? 20,000 ஒதுக்குறேன். ஸோ 50 வருஷத்துக்கு அது ஒரு 10 லட்ச ரூபா நமக்கு செலவே ஆயிடுது. ஸோ அந்த 10 லட்சத்தை இந்த 1 கோடியே 20 லட்சத்துலேருந்து கழிச்சு வெளியே எடுத்துடலாம். ஸோ மீதி நமக்கு 1 கோடியே 10 லட்ச ரூபா லாபம் இருக்கு. ஸோ இந்த 1 கோடியே 10 லட்ச ரூபா நமக்கு அப்படியே முழுசா லாபமானா அப்பவும் கொஞ்சம் தூக்கி நிற்குது. ஸோ உள்ள வந்து மாம்பழம் தோலை உரிச்சிட்டு அப்படியே சாப்பிடலாம்னு பார்த்தா அதுக்குள்ள கொட்டை ஒன்று இருக்கு. ஸோ அந்த கொட்டை இப்போ நம்ம கீழே போட்டுதான் ஆகணும். அந்த கொட்டை எதுங்க? இந்த வீட்டினுடைய வேல்யூ ஆஃப்டர் 50 இயர்ஸ். ஸோ இந்த 30 வருஷம் கழிச்சு, இந்த 50 வருஷம் கழிச்சு இந்த 30 லட்ச ரூபாய் ஜீரோ ஆயிடும். நம்ம செலவு பண்ண இல்லையா, செலவு பண்ணி வீடு கட்டணும் இல்லையா, அந்த 30 லட்ச ரூபாய் ஜீரோ ஜீரோ வேல்யூ லெஸ். அந்த இடத்த நம்ம அந்த வீட்டை விற்கணும்னு போனாக்கா இடத்த மதிப்பு தான் வாங்கிக்குவானே கண்டி வீட்டுக்கு மதிப்பு போட மாட்டாங்க. வீட்டுக்கு மதிப்பு விட்டுருங்க, இடத்துக்கு மட்டும் மதிப்பு சொல்லுங்க அப்படின்னுவாங்க. அப்போ 50 வருஷம் கழிச்சு அந்த வீடு நமக்கு ஜீரோ, 30 லட்ச ரூபாய் ஜீரோ. அந்த 30 லட்ச ரூபாயை நம்ம என்ன பண்ணணும்னா இதுல இருந்து கழிச்சிடணும். ஏன்னா நம்ம பாக்கெட்ல இருந்து தான் நம்ம செலவு பண்ணிருக்கோம். அந்த 30 லட்ச ரூபாய் கழிச்சிடுவோம். ஸோ 1 கோடியே 10 லட்சத்துல 30 லட்சத்தை கழிச்சிட்டோம்னாக்கா மீதி இருக்கிறது தான் நமக்கு நிகர வாடகை. நிகர வாடகை வருமானம் 80 லட்சம். ஸோ மாசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சராசரியாக 1,60,000 ரூபாய் வருது. ஓகேங்களா? வருஷத்துக்கு 1,60,000 ரூபாய் வருது சராசரியா. ஸோ இப்போ 80 லட்ச ரூபாய் 50 வருஷத்துல நமக்கு வருமானமா இந்த வீட்டிலிருந்து வருது. திரும்பவும் நான் சொல்றேன், 80 லட்ச ரூபாய் ஒரு 50 வருஷத்துல இந்த வீட்டிலிருந்து நமக்கு வருது. இது கூடவெல்லாம் குறையலாம். நீங்க வாடகை ஏற்றிக்கிட்டே போனீங்கன்னா இதுவும் கொஞ்சம் ஏறிக்கிட்டே போகலாம். ஸோ 80 லட்சம்ங்கிறது 90 லட்சம், 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி கூட வரலாம். ஸோ நானே உங்க விருப்பத்துக்கே என்ன பண்ணேன்னா 2 crores. நீங்க வாடகை ஏற்றிக்கிட்டே போறீங்க, இல்லை இந்த 10,000ங்கிறது 15,000 வாங்குறீங்க. ஸோ ஏதோ ஒரு சான்ஸ் இருக்குது. 10,000ன்றது ரொம்ப கம்மியாக இருக்குப்பா வாடகை. 30 லட்ச ரூபா செலவு பண்ணி வீடு கட்டின வீட்டுக்கு 10,000 ஒரு போர்ஷனுங்கிறது கம்மியாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் ஏற்றி சொல்லுப்பா அப்படின்னாக்கா இதுக்கு ஒரு 15,000 போட்டுக்கோ, 15,000 15,000 30,000 போட்டுக்கோ. அப்போ கூட இந்த 2 கோடி வராது. ஆனாலும் அவங்களுக்கு ஹாப்பியாக சந்தோஷமா நீங்கள் கற்பனையில வந்து பல கோடி வரும் சில கோடி வரும்னு நீங்கள் கற்பனை பண்ணி வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோ, அதுல 2 கோடி வருதுன்னு நீங்க அசியூம் பண்ணிக்கோங்க. ஆனா உண்மையில வரப்போறது 80 லட்சம் தான். ஆனா உங்களுடைய கற்பனைக்கு ஒரு விருந்து படைக்கணும் அப்படின்றதுக்காக 2 கோடி ஹாப்பியா வந்து கனவுல நினைச்சுக்குவாங்க. அப்படியே நைட்ல வந்து மொட்டை மாடியில படுத்து இந்த விட்டத்தை பார்த்துட்டு 50 வருஷத்துல நமக்கு 2 கோடி வரப்போகுதுன்னு கனவு காணுங்க. ஆனா வரப்போறது 80 லட்சம் தான். ஓகேங்களா? சரி, இது இப்படி இருக்கட்டும். இப்போ 2 கோடி நம்ம கணக்குல வச்சுக்குவோம். ஆனா 80 லட்சம் தான் வரப்போகுது. ஓகேங்களா?
இப்போ இன்னொரு ஆப்ஷன் இருக்குது, நோவாமையே நோன்பு எப்படி கும்பிடுறது அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? இந்த 30 லட்சத்தை கொண்டு போயிட்டு நல்ல நேஷனலைஸ்டு பேங்காக பார்த்து, நீங்கள் எவனையும் நம்பி ஏமாந்து கடன் கொடுத்துறாதீங்க. நேஷனலைஸ்டு பேங்காக பார்த்து எடுத்து போய் எஃப்டியில் போட்டுருணும், ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுருங்க. அதுவும் செகண்ட் ஆப்ஷன். எத்தனை பர்சன்ட் வட்டி கொடுப்பாங்கன்னா 6%னே வச்சுக்கோங்க மினிமம். இப்போ கொடுக்குறது வந்து 6% தான். ஸோ ஒரு வருஷத்துக்கு 6% வட்டி கொடுத்தாங்கன்னா நம்ம போடுற அமௌண்ட்டு டபுள் ஆகிறதுக்கு 12 வருஷம் ஆகும். இந்த கால்குலேஷன் எப்படி போடணும் அப்படின்னாக்கா, எத்தனை வருஷத்துல டபுள் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா 72வால டிவைட் பண்ணிக்கணும் கொடுக்குற வட்டியை. இப்போ 6% கொடுத்தானா 6ஆல டிவைட் பண்ணிக்கணும், 7% கொடுத்தானா 7ஆல டிவைட் பண்ணிக்கணும், 8% கொடுத்தானா 8ஆல டிவைட் பண்ணிக்கணும். சப்போஸ் இது 8%னாக்கா 9 வருஷத்துலேயே டபுள் ஆகிடும். அந்த மாதிரி கால்குலேஷன். ஸோ நீங்கள் பேங்கு கொடுக்குற வட்டியை 72வால டிவைட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுக்கு எத்தனை வருஷத்துல அது மல்டிப்ளை டபுள் ஆகுன்றது ஒரு சின்ன கால்குலேஷன் தான். ஸோ நான் மினிமம் வந்து 6% போட்டிருக்கிறேன். ஸோ 6% போட்டோம்னாக்கா 12 வருஷத்துல வந்து நம்ம போடுற அமௌண்ட் டபுள் ஆகிடும். ஸோ 30 லட்சத்தை எது போயிட்டு எஃப்டியில் போடுறீங்க, 6% வட்டியில நல்ல செக்யூரான பேங்க்ல, பாதுகாப்பான பேங்க்ல, ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேயே போடுறீங்க, இல்லை ரிசர்வ் பேங்க்லேயே எதுவுமே போட்டுறீங்க. ஸோ 12 வருஷம் வெயிட் பண்றீங்க, அந்த பணம் டபுள் ஆயிடுச்சு. ஸோ அந்த 30 லட்சம் இப்போ எவ்வளோ ஆயிடுச்சு? 60 லட்சம் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்றீங்க, அந்த 60 லட்சத்தை மறுபடியும் எஃப்டியில் போடுறீங்க இன்னொரு 12 வருஷத்துக்கு. அப்போ 24 வருஷத்துல அது 1,20,00,000 மாறிடும். சரிங்களா? எவ்வளவு மாறிடும்? 24 வருஷத்துல 1,20,00,000 மாறிடும். மறுபடியும் இந்த 1,20,00,000 கொண்டு போயிட்டு மறுபடியும் எஃப்டியில போடுறீங்க, அது 36 வருஷத்துல 2,40,00,000 மாறிடும். 2,40,00,000 மாறிடும். அதை மறுபடியும் கொண்டு போயிட்டு மறுபடியும் இன்னொரு 12 வருஷத்துக்கு எஃப்டியில போடுறீங்க, 4,80,00,000 ஆயிடும். நல்லா பார்த்துக்கோங்க, 4,80,00,000 48 வருஷத்துல இந்த 30 லட்சம் மாறிடும். This is fact true. ஓகேங்களா? இது நான் வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல சொல்றேன். மந்த்லி மந்த்லி காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல போட்டீங்கன்னாக்கா இது ஒரு 6 கோடி அந்த மாதிரி வரும். காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல நான் போடல, நான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்லயே சொல்றேன். 30 லட்சத்தை கொண்டு போயிட்டு எப்படில சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல போடுறீங்க, 12 வருஷம் வெயிட் பண்றீங்க, அது டபுள் ஆகுது, அப்படியே விட்ரா பண்றீங்க, அது 60 லட்சத்தை கொண்டு போய் மறுபடியும் அப்படியே எப்படி போடுறீங்க, இன்னொரு 12 வருஷம் வெயிட் பண்றீங்க. அந்த மாதிரி தான் நான் சொல்றேன். சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல நான் சொல்றேன், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல நான் சொல்லலை. ஓகேங்களா? இப்போ நமக்கு 48 வருஷத்துலயே 4,80,00,000 மாறிடுச்சு.
ஆனால் இங்கே 50 வருஷத்துல வெறும் 80 லட்சம் தான் வருது. இதை நான் கற்பனைக்கு சொன்ன ஃபிகர், இதை கணக்கில் எடுத்துக்காதீங்க, இது கனவு காண்றதுக்கு. ஆனால் fact is just 80 lakhs for 50 years. 50 வருஷத்துக்கு, 50 வருஷத்துக்கு நமக்கு 80 லட்சம் தான் வருது. பட் அதே சும்மா எஃப்டியில் போட்டு வச்சு, எஃப்டியில் போட்டு வைக்கிறதுக்கே இந்த கால்குலேஷன்ஸ், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் எல்லாம் வேறெல்லாம் இருக்குது, அதெல்லாத்தையும் நான் சொல்லலை. சிம்பிளாக எஃப்டியில் போட்டாலே 48 வருஷத்துக்கு 4 கோடியே 80 லட்சம் ஆயிடுச்சு. இங்கே ஆக்சுவலாக வர்றது 80 லட்சம், ஆனால் இங்கே வர்றது 4 கோடியே 80 லட்சம். ஸோ நமக்கு நெட் ப்ராஃபிட் இந்த ரெண்டு மெத்தடுக்கும் இருக்கிற எக்ஸாக்ட் டிஃப்ரென்ஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா 4 கோடி. ஓகேவா? இது ஆப்ஷன் 1, எல்லாரும் சூஸ் பண்ணுறது. இது ஆப்ஷன் 2. இதில் எந்த ஆப்ஷன் வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. இதில் இன்னொரு ப்ராப்ளம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வீட்டுக்காரனை எதுவும் வந்து வாடகை வச்சுன்னு வச்சுக்க, அவன் என்ன பண்ணுவானாக்கா வாடகையை வந்து ஒரு மாதம் கொடுப்பான், ஒரு மாதம் கொடுக்க மாட்டான், இல்லை லேட் லேட்டாக கொடுப்பான், இல்லை என்ன பண்ணுவான், 4 மாதம் இருப்பான், அந்த 4 மாதம் வாடகையை கொடுக்காம நின்று போயிடுவான். இல்லைனாக்கா வீடு என்ன பண்ணுனாக்கா ஒரு 6 மாதம் யாரும் வாடகை வராமே இருந்துருவாங்க. இல்லைனாக்கா வீட்டுக்கு வாடகை வந்துட்டு அவன் காலியே பண்ண மாட்டேன்னு சொல்லுவான். நம்ம வந்து ரவுடிங்களெல்லாம் வச்சு அவனை மிரட்டி, ரவுடிங்களுக்கெல்லாம் கூலி கொடுத்து அவனை வச்சு மிரட்டி அந்த மாதிரி அவனை வந்து வீட்டை விட்டு காலி பண்ண வைக்கணும். ஸோ ப்ராக்டிக்கலாக எவ்வளோ டிஃபிகல்ட் இருக்கு. அதுக்கப்புறம் சண்டை வரும். காலையில் எழுந்த உடனே நீ வந்து தண்ணி சாணி தெளிக்கிறதா, நான் சாணி தெளிக்கிறதா, நீ வந்து அந்த வறண்டாவை கழுவி தர்றதா, நான் வறண்டாவை கழுவி தர்றதா, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள்லாம் வந்து அந்த வாடகை விடுறதுல இருக்கு. ப்ராக்டிக்கலாக அந்த மாதம் மாதம் அந்த 20,000 நீ வசூல் பண்ணுறதுக்குள்ளேயே நீ மரண வேதனைப்படணும். But this is not like this. நீங்கள் வந்து ஒரு பர்டிகுலர் டேட் சொல்லிட்டீங்கன்னா அந்த டேட்டுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகிடும். இல்லை அப்படியே காம்பவுண்ட் போட்டிங்கனாக்கா 12 வருஷம் கழிச்சு போய் பார்த்தீங்கன்னாக்கா அது டபுள் ஆகிட்டு போகுது. நீங்கள் எந்த ஒரு சிரமமும் படவே தேவையில்லை. நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று என்னன்னாக்கா 12 வருஷத்துக்கு கழிச்சு பேங்க்ல போயிட்டு அதை இன்னொரு 12 வருஷத்துக்கு போகணும். அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டியது. ஸோ எந்த ஆப்ஷன் உங்களுக்கு பெஸ்ட்டாக தோணுது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. இதுவரை பொறுமையோடு இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கானை தட்டுங்க. Thank you.